ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி வரப்போகும் புதிய மாற்றங்களைக் கண்டு நீ அச்சப்படாதே. அது உன் முன்னேற்றத்திற்கான மாற்றம் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு மாற்றத்திலும் உனக்கு நான் துணை இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தைரியமாக இருப்பதால் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கொண்டு உன்னால் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல முடியும். நீ அச்சம் கொண்டு எதிலுமே பின் வாங்காதே. நீ சாதிக்க வேண்டியவை இன்னும் நிறையவே இருக்கின்றன. உனக்கான பல வாய்ப்புகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நல்லதை தேர்ந்தெடுத்து அதில் நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க என் அப்பா எனக்கு துணை இருக்கின்றார் என்ற நம்பிக்கை ஒன்று போதும். வெற்றியை நோக்கி நிச்சயம் நீ பயணிப்பாய். புதிய மாற்றங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றன. எத்தனையோ இடையூறுகளை எல்லாம் தாண்டி நீ என்னை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்திருக்கின்றாய் அல்லவா? நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருந்தாயோ அதைவிட அதிக மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன். கவலையின்றி சந்தோஷமாக இரு. யாருடைய மனதை சரி செய்தால் உன்னுடைய வாழ்க்கை சீராகுமோ அதை சரி செய்து உன்னுடைய வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சியை மலரச் செய்வேன். நீ அமைதியாக இரு. உனக்காக அனைத்தையுமே நான் செய்து முடித்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் மலரப் போகின்றது. உன்னை சிலர் ஒதுக்கும் போது அதை கண்டு நீ துன்பப்படாதே, கவலை கொள்ளாதே. அவர்களால் உன் வாழ்வில் வரப்போகும் துன்பத்தை விட அவர்கள் உன்னை ஒதுக்குவதால் நிறைய இன்பத்தை நீ வர வைக்கப் போகிறாய் என்று அர்த்தம். அவர்கள் உன்னை ஒதுக்குவதால் உன் வாழ்விலுள்ள துன்பங்கள் எல்லாம் குறையப் போகிறது. தேவையற்ற விஷயங்களில் நீ மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கி நான் தான் வைத்தேன். அவர்கள் ஒதுக்கும் சூழ்நிலையில் நீ என்னை நினைக்க வேண்டும் என்று தான் நான் அதை செய்தேன். என்னை நீ தியானிக்கும் ஒரு வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அதை நீ சரியாக செய். ஆனாலும் நீ என்னை தியானிக்க மறந்து துன்பத்தையே தியானித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ எதை தினம் தினம் யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ அதுதான் உனக்கு நடக்கும். அதனால் தினம் தினம் நல்லது மட்டுமே எனக்கு நடக்கும் என்று சொல்லிக்கொண்டே இரு. திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இரு. எனக்கு நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, இறைவனுக்கு நன்றி என்று தினமும் சொல்லி வா. உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடந்து கொண்டே இருக்கும். துன்பத்தை தியானித்து அதை பெறுவதை விட என்னை தியானித்து என்னை பெறும்போது எந்த துன்பமும் உன்னை வராது. அதை நீயே அறிவாய். எது செய்வது என தீர்மானித்து செய், நல்லது நடக்கும்.